வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அதிகாலை தீ விபத்தில் இருசக்கர வாகனங்கள் எரிந்து நாசம். முத்தியால்பேட்டையில் பரபரப்பு. வேலூரில் இருந்து வந்து இருசக்கர வாகனம் திருடிய நான்கு பேர் கைது. கோட்டக்குப்பம் போலீசார் அதிரடி. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு நாள் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி அஞ்சலி. வியட்நாம் கலைக்குழுவினரின் கலை நிகழ்ச்சி முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கண்டு ரசிப்பு. இனி விரிவான செய்திகள். புதுவை முத்தியால்பேட்டையில் இன்று அதிகாலை இருசக்கர வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை முத்தியால்பேட்டையில் விஸ்வநாத நகர் உள்ளது. இங்கு ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த நகரில் ஒரு வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏழு இருசக்கர வாகனம் மற்றும் ஒரு சைக்கிள் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனே தண்ணீரை ஊற்றி தீயினை அணைக்க முயன்றனர். ஒரு சிலர் இது குறித்து தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து இதுவரை அறியப்படவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த முத்தியால்பேட்டை போலீசார் விரைந்து சென்று சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். மர்ம நபர்கள் யாராவது இருசக்கர வாகனத்திற்கு தீ வைத்தனரா என்ற சந்தேகம் போலீசாருக்கு ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த இடத்தில் தீ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று கூறப்படுகிறது. மர்ம நபர்கள் வேண்டுமென்றே தீ வைக்கவில்லை என்றால் பெட்ரோல் வெளியாகி அருகில் யாராவது தெரியாமல் சிகரெட் பற்ற வைத்து போட்டார்களா என்ற சந்தேகமும் போலீசாருக்கு எழுந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து வருகின்றனர். இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்க யாரும் முன்வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளரும் முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டார். பொதுமக்களிடம் நடந்த சம்பவம் குறித்து அவர் கேட்டறிந்தார். அப்பகுதியில் அடிக்கடி வாகனங்களில் பெட்ரோல் திருடப்படுவதாகவும் இதுபோன்ற தீ விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உறுதியளித்தார். வேலூரிலிருந்து வந்து புதுவை அருகே இருசக்கர வாகனங்களை திருடிச் சென்ற நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவையை அடுத்த கோட்டக்குப்பம் பர்கத் நகரை சேர்ந்தவர் சாதிக் பாஷா. இவரது விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் கடந்த வாரம் திருடு போனது. இது குறித்து அவர் கோட்டக்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் இருசக்கர வாகன திருடிய நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் கோட்டக்குப்பம் பர்கத் நகர், மகாத்மா காந்தி வீதி, இசிஆர் சாலை பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். இதில் பர்கத் நகரில் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற நபர்கள் அடையாளம் தெரிந்தது.
கோட்டக்குப்பத்தில் பதிவாகியிருந்த இருசக்கர வாகனம் திருடியவர்களின் முகங்கள் பல்வேறு இடங்களில் பதிவாகியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளுடன் ஒத்துப்போனது. மேலும் அதே இடத்தில் குறிப்பிட்ட இடங்களில் பதிவாகியிருந்த செல்போன் எண்ணை தொழில்நுட்ப வசதியுடன் கண்டுபிடித்த போலீசார் இருசக்கர வாகன திருடர்கள் வேலூர் பகுதியில் இருப்பதை கண்டுபிடித்தனர். கோட்டக்குப்பம் ஆய்வாளர் ராபின்சன் தலைமையில் போலீசார் வேலூருக்கு சென்று இருசக்கர வாகனம் திருடியவர்களை சுற்றி வளைத்து பிடித்தனர். விசாரணையில் அவர்கள் வேலூர் நகர பகுதியைச் சேர்ந்த முகமது முஜிப், இம்ரான், ரித்தீஷ், சூரிய பிரகாஷ் என்பது தெரியவந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் இரண்டு விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்தனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு நாளையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு தினம் புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அக்கட்சியினர் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை எதிரே உள்ள சிருங்கேரி மடம் அருகில் இருந்து அமைதி ஊர்வலம் புறப்பட்டது. அவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அக்கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாநில அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதேபோல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் புதுச்சேரி குப்பண்ணா ஹோட்டல் அருகில் அமைந்துள்ள சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி செயலாளர் காமாட்சி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர் முருகன், துணை செயலாளர் சிலம்பரசன், தொழிற்சங்க உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவையில் நடைபெற்ற வியட்நாம் குழுவினரின் கலை நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கண்டு ரசித்தனர். வியட்நாம் நாட்டை சேர்ந்த முப்பது பேர் கலாச்சார திருவிழாவிற்காக இரண்டு நாள் பயணமாக புதுச்சேரி வந்துள்ளனர். இவர்கள் புதுச்சேரியின் முக்கிய இடங்களை பார்வையிட்டனர். இன்று அவர்கள் கம்பன் கலையரங்கில் தங்களது நாட்டின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டினர். இதனை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களும் கண்டு ரசித்தனர். வியட்நாம் கலைஞர்களை முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
புயல் எச்சரிக்கையால் மூடப்பட்டிருந்த புதுச்சேரி கடற்கரை சாலை இன்று காலை முதல் திறக்கப்பட்டது. புதுவையில் புயல் காரணமாக கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் புதுவையில் எதிர்பார்க்கப்பட்ட மழை பெய்யவில்லை. நேற்றைய தினம் வானம் இருண்டு மோசமான வானிலை நிலவியது. குளிர்ந்த காற்று வீசினாலும் மழை அவ்வளவாக இல்லை. புயல் காரணமாக புதுவை கடலோர பகுதிகளில் மக்கள் நடமாட நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த தடை உத்தரவு இன்று காலை ஆறு மணி வரை இருக்கும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதனால் இன்று காலை கடற்கரை சாலையில் நடைபயிற்சிக்கு வந்தவர்களை போலீசார் அனுமதிக்கவில்லை. காலை ஒன்பது மணிக்கு பிறகு கடற்கரை சாலைக்கு செல்ல முடியாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டுகள் அகற்றப்பட்டது. இதனால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கடற்கரை சாலைக்கு சென்றனர். ஆயினும் கடலில் இறங்கி குளிக்க போலீசார் தடை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேட்டுப்பாளையம் கஞ்சா குற்றவாளி குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுவை ஐயங்குட்டிப்பாளையம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் கனகராஜ். இவர் மீது மேட்டுப்பாளையம், கோரிமேடு ஆகிய காவல் நிலையங்களில் கஞ்சா விற்ற வழக்குகள் உள்ளது. இந்நிலையில் கனகராஜை போதைப் பொருட்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய மாவட்ட ஆட்சியருக்கு மேட்டுப்பாளையம் ஆய்வாளர் ஜெய்சங்கர், உதவி ஆய்வாளர் கலையரசன் ஆகியோர் பரிந்துரை செய்திருந்தனர். இதனையடுத்து கனகராஜை போதைப் பொருட்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து ஓராண்டு சிறையில் அடைக்க மாவட்ட ஆட்சியர் வல்லவன் உத்தரவிட்டார். அதன்படி கனகராஜை போலீசார் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தூண்டில் வளைவு அமைக்க கோரி ஈசிஆர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோட்டக்குப்பத்தை அடுத்த நடுக்குப்பம் மீனவ கிராம மக்கள் தங்கள் பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என கோரி நேற்று புதுவை சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மீனவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த மறியல் போராட்டத்தினால் புதுவையிலிருந்து சென்னை நோக்கி சென்ற வாகனங்களும் சென்னையிலிருந்து புதுச்சேரி நோக்கி சென்ற வாகனங்களும் ஸ்தம்பித்து நின்று போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். இந்த மறியல் போராட்டம் சம்பந்தமாக கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதில் எழுபத்தி ஆறு பெண்கள் உட்பட நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உணவு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடர் மழையின் காரணமாக வாழ்வாதாரங்களை இழந்து தவித்து வரும் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினார். திருபுவனை சிலோன் கோட்ரஸ், திருவண்டார்கோவில், சின்னப்பேட், மதகடிப்பேட், காமராஜர் நகர், புதுக்காலனி, குளத்துமேடு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும், மதகடிப்பட்டு சந்தை பகுதியில் உள்ள நரிக்குறவர் பகுதிக்கு நேரில் சென்று எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பிரெட் மற்றும் பால் பாக்கெட்டுகளை அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்றி அறுபத்தி ஏழு மற்றும் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு சங்கங்களின் சார்பில் கனமழையால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு பிரெட் பாக்கெட் வழங்கப்பட்டது. இதில் வில்லியனூர் பகுதிக்குட்பட்ட மூர்த்தி நகர், பெருமாள்புரம், மாதா கோவில் பின்புறம் உள்ள பழங்குடியினர் மற்றும் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பிரெட் பாக்கெட் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை chairman Albert Manoj, Priya Manoj, Puducherry round table நூற்றி அறுபத்தி ஏழு மற்றும் புதுச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்றி எண்பத்தி ஏழு ஆகிய சங்கங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் செய்திருந்தனர். குயவர்பாளையம் புட்லாயம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சங்காபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி குயவர்பாளையம் செல்லப்பெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மூன்றாவது சோமவாரத்தை ஒட்டி சங்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து காலையில் யாக பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதியும் நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழு நிர்வாகிகள், ஆலய அர்ச்சகர்கள், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தாறாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி நான்கு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அதிகாலை தீ விபத்தில் இருசக்கர வாகனங்கள் எரிந்து நாசம். முத்தியால்பேட்டையில் பரபரப்பு. வேலூரில் இருந்து வந்து இருசக்கர வாகனம் திருடிய நான்கு பேர் கைது. கோட்டக்குப்பம் போலீசார் அதிரடி. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு நாள் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி அஞ்சலி. வியட்நாம் கலைக்குழுவினரின் கலை நிகழ்ச்சி முதலமைச்சர் ரங்க